வணக்கம். நான் இன்றைக்கி வந்து நாகர்கோவில் ஸ்டைலில் வந்து நான் வந்து இந்த மீன் குழம்பு ரெடி பண்ணுறேன். இந்த மீன் குழம்புக்கு வந்து நான் வந்து ஒரு பெரிய லெமன் அளவுக்குமே புளி எடுத்தாச்சு. அந்த புளியை நல்லா கரைச்சிக்கிட்டேன். அதில் 3 தக்காளி போட்டுக்கிட்டேன். 5 பச்சை மிளகா போட்டாச்சு. எல்லாம் போட்டு நல்லா கரைச்சாச்சு. அதுக்கு பிறகு 1.5 ஸ்பூன் வந்து மல்லித்தூள், 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அது வந்து தனி மிளகாத்தூள் தான். அதுக்கு பிறகு ஜீரகத்தூள் போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாமே போட்டு நல்லா கல்லுப்பெல்லாம் போட்டு நல்லா கரைச்சி எடுத்தோம்னா இந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு வரும். இதை தான் நான் இப்போ வந்து லாஸ்ட்டாக தான் நான் தாளிப்பு போட போகிறேன். ஏன்னா அங்கே அது மாதிரி தான் செய்வாங்க. இதில் வந்து கிளி மூக்கு மாங்காய், இந்த மாங்காய் போட்டு தான் நான் குழம்பு வைக்க போகிறேன். கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சாச்சு. நல்லா மஞ்சத்தூள் போட்டு இந்த மீன் வந்து ஆற்று மீன் ஃப்ரெஷ்ஷாக வாங்கினது நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு தூவி எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இன்னமும் அப்படியே இருக்கும். இந்த மீன் வந்து அரஞ்சா மீன் சொல்லுவாங்க. இதை வச்சு தான் நான் இன்றைக்கி குழம்பு ரெடி பண்ண போகிறேன். இப்போ நான் எம்டியான பாத்திரம் தான், இதில் தான் இந்த கரைச்சி வச்சதை நல்லா கொதிக்க விடணும். மெயினாக வந்து லாஸ்ட்டாக தான் நம்ம தாளிப்பு விட போகிறோம். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தது மாங்காய் போட்டுக்குவோம். நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். குழம்பு கொஞ்சம் வற்றி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த மாங்காயை போடுவோம். நல்லா வேகட்டும். வெங்காயம் ஒரு முக்கால் பதம் வெந்திருக்குது. இப்போ நம்ம மீன் போடலாம். அப்படியே நம்ம தாளிப்புக்கு எண்ணெய் விட்டாச்சு. கருவேப்பிலை போட்டேன். நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். அப்படியே கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை. ஸ்டவ் அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுருவோம். குழம்பு ரெடி ஆனதும் அப்படியே கொட்டிக்கலாம். பாருங்க, தாளிச்சதெல்லாம் அதில் போட்டேன். கருவடை போட்டு நான் தாளிச்சிருந்தேன். அப்படியே குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பச்சை கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே அதில் போட்டு அப்படியே ஆஃப் பண்ணி மூடி வச்சிடணும். மீன் குழம்புனாவே நம்ம ஃபஸ்ட்டு செட் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு 2-3 மணி நேரம் ஆகணும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது காலையில் சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மீனுடைய பேர் வந்து அரஞ்சா மீன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.